அருணாசலத்தின் அடிவாரத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் சுப்பையா என்ற ஏழை வாழ்ந்து வந்தான். ஏழை என்ற பெயரே காட்டுவது போல வறுமையிலும் வாழ்க்கை சுழலில் சிக்கிக் கொண்டிருந்தவன். அவனுக்கு நிலம் எதுவும் இல்லை, செல்வம் எதுவும் இல்லை. அருகில் உள்ள வயல்வெளிகளில் கூலி வேலை பார்த்துதான் குடும்பத்தை நடத்திக் கொண்டிருந்தான். ஆனால் அவன் மனம் முழுதும் பக்தி நிறைந்தது. வேலவா முருகா என்றே எப்போதும் அவன் உதடுகள் துதிக்க கண்கள் கண்ணீரால் நனைந்துவிடும். அவனின் வாழ்க்கை சிரமம். அவனுக்கு மனைவி, 2 குழந்தைகள். ஆனால் வயிற்றை நிரப்பும் உணவே கூட ஒவ்வொரு நாளும் பெரிய சிரமம். ஒரு நாள் சாப்பாடு கிடைத்தால் மறுநாள் கிடைக்காது. அவன் மனைவி அடிக்கடி கவலையில் அழுவாள். என்ன சுப்பையா, குழந்தைகள் பசிக்கிறார்கள், என்ன செய்வது? நீயும் வேலைக்குப் போய் உழைக்கிறாய், ஆனாலும் பசிக்கு மருந்தே இல்லை என்று மனம் கலங்கியவள் கேட்பாள். ஆனால் சுப்பையா எப்போதும் ஒரு வார்த்தைதான் சொல்வான். முருகன் இருக்கிறான், அவன்தான் எப்போதும் நம்மை காப்பாற்றுவான். பக்தியின் நம்பிக்கை. அந்த கிராமத்திலிருந்து 3 மைல் தூரத்தில் ஒரு சிறிய முருகன் கோயில் இருந்தது. மலையின் மீது அமைந்திருந்த அந்த கோயிலுக்கு ஏறி செல்வது சிரமமானதுதான். ஆனாலும் சுப்பையா எவ்வளவு பசியிலும் வறுமையிலும் இருந்தாலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் எழுந்து காலில் செருப்பு கூட அணியாமல் அந்த மலை ஏறிச் சென்று முருகனை தரிசித்து வந்தான். அவன் தரிசனம் செய்யும்போது அவன் வேண்டுதல் ஒன்றே: முருகா, எனக்கெதுவும் வேண்டாம், என் பிள்ளைகளுக்கு பசி இல்லை என்று சொல்லக்கூடிய நாளையாவது கொடு. சோதனை நாள். ஒரு நாள் மிகப்பெரிய வறுமை அவர்களின் வீட்டை சூழ்ந்தது. 3 நாளாக குடும்பத்திற்கு சாப்பாடு கிடைக்கவில்லை. பிள்ளைகள் கண்ணீர் மல்க, அப்பா, எங்களுக்கு பசிக்கிறது என்று கதறினர். மனைவியின் முகம் பசியால் மலர்ந்த மலர் போல வாடியிருந்தது. சுப்பையா தாங்க முடியாமல் முருகன் கோயிலுக்கு விரைந்தான். மழை பெய்து கொண்டிருந்தது. மலைக்குச் செல்வதற்கு வழியே கனி புழுதால் வழுக்கி விழுந்தான். கால் காயமடைந்தது. ஆனால் அவன் மனம் கைவிடவில்லை. துன்பத்தில் கூட முருகன் பெயரையே ஜெபித்தான். ஓம் சரவணபவா என்று கூவிக்கொண்டு இரத்தம் சொட்டிய கால்களுடன் அவன் கோயிலுக்குள் நுழைந்தான். அருள் தரிசனம். அந்த இரவு கோயிலில் யாரும் இல்லை. மின்னல் மின்னிய வானம். மழையில் நனைந்த சுப்பையா கண் கலங்கி தன் கரங்களை இணைத்துக் கொண்டு முருகன் முன் விழுந்தான். முருகா, உன் வேலால் உலகம் காத்துக் கொண்டிருக்கிறது. என் பிள்ளைகள் மட்டும் பசியில் அழ வேண்டுமா? எங்கள் வீட்டில் பசியை நீக்கிவிடு. இல்லையெனில் நான் உயிரே விட்டு விடுவேன் என்று கதறினான்.
அந்த கணத்தில் கருணை கடலான முருகன் சன்னதியில் இருந்த விளக்கொளி 10 மடங்கு பிரகாசித்தது. சுப்பையாவின் கண்களுக்கு முன் அழகான வடிவில் முருகன் தோன்றி புன்னகைத்தார். முருகன் அருள்: சுப்பையா, உன் பக்தி என்னை உருக வைத்தது. உன் குழந்தைகள் இனிமேல் பசிக்க மாட்டார்கள். நீ நாளை வீட்டிற்கு திரும்பும்போது உன் வாசலில் நான் அருளிய வரம் காத்திருக்கிறது என்று முருகன் சொன்னார். சுப்பையா மயங்கி விழுந்து விழித்தபோது அவன் தனியாக சன்னதியில் இருந்தான். ஆனால் உள்ளத்தில் அளவற்ற ஆனந்தம். அருள் வெளிப்பாடு. அவன் மறுநாள் காலை வீட்டிற்கு வந்தான். ஆச்சரியமாக அவன் வீட்டின் வாசலில் சில மூட்டைகள் குவிந்திருந்தன. அதில் அரிசி, தானியங்கள், துணிகள் அனைத்தும் இருந்தன. கிராமத்து பெரியவர்கள் ஆச்சரியப்பட்டு, சுப்பையா, இது எப்படி வந்தது? யாரும் வைக்கவில்லை. இது முருகனின் அருள்தான் என்று சொன்னார்கள். அந்த நாளிலிருந்து சுப்பையாவின் குடும்பத்தில் பசியும் துன்பமும் மறைந்தது. வேலைக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைத்தன. குழந்தைகள் ஆரோக்கியமாக வளர்ந்தார்கள். முடிவு: சுப்பையா வாழ்நாள் முழுவதும் முருகன் கோயிலுக்கு சென்று பக்தியுடன் சேவை செய்தான். அவன் கதையை கேட்ட எல்லோரும் முருகனிடம் முழு நம்பிக்கையுடன் சரணடைந்தால் அவர் எப்போதும் தன் பக்தர்களை காப்பாற்றுவார் என்று உணர்ந்தார்கள்.